தமிழகத்தில் பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் சர்க்கரை விற்கப்படுவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அரிசி, சர்க்கரை மாதிரிகளை சேகரித்து ஆய்வு நடத்த உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு மேற்கு வங்கம், கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிளாஸ்டிக் அரிசி சந்தையில் விற்பனைக்கு வந்துள்ளதாக ஒரு செய்தி பரவியது. இதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனையில் தெலுங்கானாவில் பிளாஸ்டிக் அரிசி மூட்டைகளை அந்த மாநில உணவுப் பொருள் வழங்குத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதேபோல கர்நாடகாவிலும் ஒரு சில கடைகளில் பிளாஸ்டிக் சர்க்கரை விற்பனைக்கு வந்துள்ளதாக ஆதாரங்களுடன் சிலர் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவங்களால் மக்கள் மத்தியில் பதற்றம் நிலவி வருகிறது. உணவுப் பொருட்களில் பிளாஸ்டிக் கலப்படம் செய்தால் செரிமான கோளாறுகள் ஏற்படும், ஏன் உயிருக்கே கூட ஆபத்து விளைவிக்கும். எனவே ஒவ்வொரு மாநில அரசும் இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளன. தமிழகத்தில் பிளாஸ்டிக் அரிசி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தமிழக உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் ஜூன் 8ஆம் தேதி திட்டவட்டமாக தெரிவித்தார். ஆனாலும் தமிழக மக்களிடையே பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் சர்க்கரை பீதி அதிகரித்து வருகிறது. தமிழக அரசு இது குறித்து ஆய்வு நடத்த குழு அமைத்துள்ளது. இதுவரை ஆய்வு செய்த மாதிரிகளில் பிளாஸ்டிக் கலப்படம் செய்யப்படவில்லை. எனவே மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று தெரிவித்துள்ளனர். பிளாஸ்டிக் அரிசி, சர்க்கரை தமிழக சந்தைக்கு வந்துள்ளதா, இனி வரும் வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பது குறித்து தமிழ்நாடு சிவில் சப்ளை துறையிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி சோமசுந்தரத்திடம் கேட்டோம். இந்தியாவில் சில மாநிலங்களில் பிளாஸ்டிக் அரிசி, சர்க்கரை சந்தையில் விற்பனைக்கு வந்தது உண்மைதான். ஆனால் தமிழக சந்தைகளில் அதற்கு வாய்ப்பே இல்லை. இதுவரை உணவு பாதுகாப்புத்துறை நடத்திய ஆய்வில் பிளாஸ்டிக் கலப்படம் செய்யப்படவில்லை. எனவே தமிழக மக்கள் பயப்பட தேவையில்லை என்று தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுடசுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.